வர்ம சிகிச்சை முறை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த ஒரு பழமையான ஒரு மருத்துவம் இருக்குதுங்க. இந்த வர்ம மருத்துவம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இது நமக்கு நம்மளுடைய நாகர்கோவில் பக்கம் தமிழ்நாட்டில் நமக்கு வந்து கடைசி அந்த நுனிப்பகுதியில் இருக்கக்கூடிய நாகர்கோவில், பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா, இந்த பகுதிகளில் தான் இந்த மருத்துவத்தை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதை வர்மத்தை மர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல்ல நமக்கு 1800க்கும் மேற்பட்ட வர்ம புள்ளிகள் இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறாங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா படுவர்மம், தொடுவர்மம்னு சொல்லுவாங்க. படுவர்மம் வந்து 12, தொடுவர்மம் 96 அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 108 புள்ளிகளை மட்டும் அவங்க தொகுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த 108 புள்ளிகளும் ரொம்ப அற்புதமா வேலை பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து களரி வர்மம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தற்காப்பு கலைக்கான வர்மம் அப்படின்றத சொல்லிக்கிறாங்க. நமக்கு வந்து மருத்துவ வர்மம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மருத்துவ வர்மம் தான் நம்ம பொதுவாக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வர்மம். இன்னைக்கு எந்த ஒரு நோய்கள் ஏற்பட்டாலும் அது வர்ம புள்ளிகள்ல அதனுடைய தடைகளை வந்து காமிக்குதுங்க. அந்த வர்ம புள்ளிகள் மீது சில அழுத்தங்கள் கொடுக்கப்படும் பொழுது அந்த தடைகள் நீக்கப்படும். நீக்கப்பட்ட உடனே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவன் உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் வந்து தீரும். இது குறிப்பாக எண்ணெய் போட்டு ஆயில் போட்டு இந்த வர்மம் வந்து பண்ணக்கூடிய சில சிகிச்சை முறைகள் இருக்குது. ஆயிலே இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டச் பண்ணி அழுத்தம் கொடுத்து அல்லது தடவி வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்படி ஆயில் போட்டும் பண்ணலாம், ஆயில் இல்லாமலும் பண்ணலாம். இப்படி இந்த சிகிச்சை முறை பண்ணுவாங்க. சில உட்டன் ஸ்டிக்கு மூலமாக அழுத்தம் கொடுத்தும் இந்த வர்ம புள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா தளர்த்துவாங்க. அதில் நமக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மைல்டாக ஒரு வலி ரிலீஸ் ஆகும். அந்த இடத்துல வலி ரிலீஸ் ஆன உடனே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நீங்கினதை ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இது எந்தெந்த மாதிரியான நோயாளிகளுக்கெல்லாம் வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குறிப்பாக வாதம், பித்தம், கபம் இந்த மூணு தான். இந்த மூணையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த வர்மம் வந்து பயன்படுதுங்க. அதில் அதிகபட்சமாக வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வர்ம சிகிச்சை ரொம்ப அருமையாக வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பேரலிசிஸ், பேசியல் பேரலிசிஸ், ஃபுல்லாக ஒன் சைடு பேரலிசிஸ், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வர்மம் ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதுபோல் செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ், லம்பார் ஸ்பான்லோசிஸ், இந்த இடத்துல கழுத்து எலும்பெல்லாம் தேஞ்சு போச்சு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்லோகேட் ஆயிருக்கு, இது எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குங்க. சயாட்டிகா போன்ற பிரச்சனைகள், எல்லா ஜாயின்ல இருக்கக்கூடிய வலிகள், எல்லா ஜாயின்ல இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்கள், இது எல்லாத்தையும் ரொம்ப அருமையாக ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இன்னர் ஆர்கனுக்கும் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையும் பண்ணி கொடுக்கும். இதில் தலையில் இருக்கக்கூடிய வர்மங்கள்லாம் வந்து பண்ணப்படும் பொழுது அவங்களுக்கு வந்து pituitary gland, pineal gland, hypothalamus இது முதற்கொண்டு அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இதன் மூலமாக ஒரு காமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். உடலில் மனநிலைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகவும் இந்த வர்ம மருத்துவம் இருக்குதுங்க. இப்போ ஒருத்தர் வந்து அதிகமாக வந்து கோவப்பட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த வர்ம சிகிச்சையெல்லாம் எடுக்கப்படும் பொழுது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியாக, ஒரு சாந்தமாக, ஒரு நிதானமாக செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் இதுக்குள்ள வந்து கிடைக்குங்க. பல மிராக்கள்லாம் இந்த மருத்துவத்துக்குள்ள வந்து நடந்திருக்குது. அதாவது இன்னைக்கு 10 வருஷம் 20 வருஷம் நடக்க முடியாம இருந்த நிறைய நபர்கள் இன்னைக்கு இந்த வர்ம மருத்துவம் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கும். இது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இப்போ வந்து இந்தியா முழுவதும் இந்த வர்ம மருத்துவத்தை ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப அவசியமான ஒரு தேவையாகவும் இன்னைக்கு வந்து மக்களுக்கு இருக்குதுன்னு சொல்லி பயன்படுத்தி வராங்க. இதன் மூலமாக இன்னைக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய எல்லா ஜாயின்ஸ்லையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப எளிமையாக போக்கலாங்க.
அதாங்க இந்த வர்ம மருத்துவத்தோட சிறப்பு.